Hello friends, நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரி மலையிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வந்தால் ஒரு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் உடுமலை ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டர், செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாமே தென்னை மரம் போட்டு வச்சுருக்குறாங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா நீ பாலை வர்ற கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது தென்னை மரம். மண் பார்த்துட்டிங்கன்னா அருமையான செம்மண். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க, அருமையான செம்மண் பூமி. மரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு வயசு இருக்குது, நாலு வயசு இருக்குங்க. இன்னும் ஆறு மாதம் ஒரு வருஷம் கீழே பாலை வந்துடும். பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக தெ தென்வடல் நீலியே வந்துடும். வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பூமிக்கு கிணறு, சர்வீஸ், போரு, பிஏபி வசதி எல்லாமே இருக்குதுங்க. மண் பார்த்துட்டிங்கன்னா அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், சூப்பராக இருக்குதுங்க பூமி. மரம் முன்ன சின்ன வயசு மரம் தானுங்க. நீங்கள் வாமி வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அது மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் உங்களுக்கு சூப்பராக சூட்டபிள் ஆகுது. பக்கத்துலேயும் பார்த்துட்டிங்கன்னா பூரா தென்னை மரம் தான் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே நல்லா காப்பிடக்கூடிய மரம் தானுங்க. ஏரியா ரெண்டு ஏக்கர். ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டவே இருக்குது. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பார்க்க வர மாதிரி இருந்தாலும் சரி, triple nine four six three nine four two four. Thank you.